ஸ்ரீவத்ஸசின்ன மிஸ்ரேभ्यो நம உக்திம் அதீமஹே. யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் என்று வழங்கப்படக்கூடிய இந்த உபன்யாச தொடரின் மூலம் கூரத்தாழ்வான் அருளி செய்த பெரிய பிராட்டியார் விஷயமாக அருளி செய்த ஸ்ரீஸ்தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தோத்திர கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை அனுபவிக்க இருக்கிறோம். இப்படிப்பட்ட அர்த்தங்களை நமக்கு ஈந்த வள்ளல் அஸ்மத் பிதாமகராயும் அஸ்மத் ஆச்சாரியராயும் கீர்த்திமூர்த்தியாய் எழுந்தருளியிருக்கும் ஜெகதாச்சாரிய சிம்மாசனாதிபதி மகாமகிமோபாத்தியாய ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபயவேதாந்த பிரவர்த்தகாச்சாரியரான பெருமாள் கோயில் பிரதிபாதி பயங்கர அண்ணங்கராச்சாரிய சுவாமியினுடைய அந்த வியாக்கியானங்களையே துணையாக கொண்டு இந்த ஸ்ரீஸ்தவம்னு சொல்லக்கூடிய இந்த கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை அனுபவிக்க இருக்கிறோம். அதற்கு அனுகுணமாய் அந்த சுவாமியினுடைய திருவடித்தாமரைகளிலே முதற்கண் அடியனுடைய பிரணாமங்களையும் கிருதஜதானுசந்தானங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீஸ்தவம் என்று வழங்கக்கூடிய இந்த ஸ்துதி கிரந்தத்திற்கு பிராட்டியை வணங்குதல் அப்படின்னு அர்த்தம் சொல்லலாம். கீழேயே தெரிவித்தேன், கூரத்தாழ்வான் பஞ்சஸ்தவங்கள் என்று ஐந்து ஸ்துதி நூல்கள் எழுதியிருக்கிறார். ஸ்ரீவைகுண்டஸ்தவம், அதிமானுஷஸ்தவம், சுந்தரபாகுஸ்தவம், வரதராஜஸ்தவம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு ஸ்தவங்கள் எம்பெருமானை போற்றுவதாய் அமைந்திருக்கக்கூடியது. இந்த ஸ்ரீஸ்தவம்னு சொல்லக்கூடியது பிராட்டியாரை மட்டுமே வந்து புகழக்கூடியதாய் விளங்குகிறது. எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கு அளிக்கக்கூடியவன் எம்பெருமானாய் இருக்க பிராட்டியை தனியாக ஸ்தோத்திரம் பண்ண வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி இவ்விடத்திலே வரலாம். அதற்கு தக்க சமாதானத்தையும் இவ்விடத்திலே தெரிவிப்போம். நம்முடைய சம்பிரதாயத்திலே முக்கியமாக கருதப்படுவது என்ன அப்படின்னு கேட்டால் ரகசியத்ரயம்னு சொல்லக்கூடியது. திருமந்திரம், துவயம், சர்மஸ்லோகம் அப்படின்னு மூன்று விதமான மந்திரங்கள் பரம பிரமாணமாக கொள்ளப்படுகிறது.
ஆனால் இதிலே துவயமகா மந்திரம் தான் சிறந்ததுன்னு தெரிவிக்கிறார்கள் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள். அப்படி தெரிவிப்பதற்கு ரெண்டு காரணங்கள் உண்டுன்னு அந்த காரணங்களையும் அவர்களே எடுத்து காட்டுகிறார்கள். அதுல முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், திருமந்திரத்திலேயோ சர்மஸ்லோகத்திலேயோ பிராட்டியை பற்றின பிரஸ்தாபம், அதாவது அவளை பற்றிய பேச்சே அவ்விடத்துல கிடையாதுன்னு தெரிவிக்கிறார். புள்ளிலோகாச்சார் அருளி செய்த முமுக்ஷுப்படின்ற ஒரு கிரந்தத்திலே அதுல தெரிவிக்கிறார். முதல்ல திருமந்திர பிரகரணத்திலே அகார வாச்சனுடைய பெருமை, அதாவது எம்பெருமானுடைய பெருமையை தெரிவிக்கக்கூடிய காலத்திலே பிள்ளைலோகாச்சாரியார் தெரிவிக்கிறார், ரட்சிக்கும் போது பிராட்டி சந்நிதி வேண்டுகையாலே இதிலே ஸ்ரீ சம்பந்தம் அனுசந்தேயம்னு ஒரு சூர்ணிகை இடுகிறார். அப்போ என்னன்னா, இந்த இடத்துல ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய அந்த பிராட்டியை இவ்விடத்திலே வருவித்துக் கொள்ள வேண்டும். அதாவது கொண்டு கூட்டு பொருள் கொள்வான் தமிழ் தெரிவிப்பார்கள், வடமொழியில அத்தியாகாரம் என்பார்கள். அப்போ எம்பெருமான் ஒரு சேத்தனனை ரட்சணம் பண்ண வேண்டுமானால் அவ்விடத்திலே அந்த ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய அந்த பிராட்டியோருடைய சம்பந்தம் இருக்க வேண்டும். பிரபலமான வார்த்தை, பிராட்டி சந்நிதியாலே காகம் தலை பெற்றது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான்னு ஒரு ஸ்ரீசூக்தியை காண்கிறோம். அப்போ பெரிய பாபம் பண்ண காகாசுரனும் பிராட்டி சந்நிதியிலே ராமனுடைய கூட இருந்த காரணத்தினாலே அவன் பிழைத்து போனான். அதை காட்டிலும் சிறிய பாவமே செய்தவனாய் இருக்கக்கூடிய ராவணன் அவனை வந்து பிராட்டி அருகில் இல்லாததனாலே அவன் மாண்டு போனான்ற விஷயத்தை எல்லாம் அறிந்து கொண்டோம். அப்போ பிராட்டியினுடைய பிரஸ்தாபம் இந்த இடத்துல திருமந்திரத்துல ரொம்ப விசதமாக நேரடியாக சொல்லப்படவில்லை, சர்ம ஸ்லோகத்துல இல்லவே இல்லை. ஆனால் துவயமகா மந்திரத்திலே பார்க்கக்கூடிய சமயத்திலே துவயமகா மந்திரம் பூர்வ வாக்கியம் உத்தர வாக்கியம்னு ரெண்டு கண்டங்களாக இருக்கிறது இல்லையா? அதிலே ரெண்டு பகுதிகளிலும் பார்க்கக்கூடிய சமயத்திலே பிராட்டிக்கு வாச்சகமா இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ சப்தம் அமைந்திருக்கிறது காட்டுகிறார்கள். ஒரு விஷயம், ஒரு ஸ்தனந்தைய பிரஜை, பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்கக்கூடிய சமயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைக்கு தன்னுடைய தாயினுடைய வந்து அவயவங்களிலே உடல் உறுப்புகளிலே எது வந்து ரொம்ப உத்தேசமா இருக்கும்னு கேட்டால் அது பால் குடிக்கக்கூடிய அந்த ஸ்தன பிரதேசமே ரொம்ப உத்தேசமாக இருக்கும் இல்லையா? அதுபோல சேத்தனர்கள், பிரபன்னர்களாய் இருக்கக்கூடிய சேத்தனர்கள், பிரபன்னர்கள் அப்படின்னு சொன்னால் எம்பெருமானே உபாயம் அதாவது வழி என்றும், எம்பெருமானே உபேயம் அதாவது பலன் என்றும் இருக்கக்கூடிய சேத்தனர் நம் போன்ற சம்சாரிகளுக்கு எம்பெருமானுடைய திருவடிகளே பரம உத்தேசியம்.
அப்போ இந்த திருவடியினுடைய பிரஸ்தாவமும் இந்த வந்து திருமந்திரத்திலேயோ சர்ம ஸ்லோகத்திலேயோ கிடையாதுன்னு காட்டுகிறார்கள். ஆக ரெண்டு சிறப்பு திரு திரும துவயமகாமந்திரத்துக்கு உண்டு. என்னன்னா, பிராட்டியை பற்றிய நாம நிர்தேசம் இவ்விடத்திலே பண்ணப்பட்டிருக்கிறது, திருவடிகளை பற்றின பிர வந்து உத்த வந்து நாம நிர்தேசம் இவ்விடத்திலே பண்ணப்பட்டிருக்கிறதுன்னு காட்டுகிறார்கள். அதனால துவயமகா மந்திரம் ரொம்ப வந்து சிறந்த மந்திரம், திருமந்திரத்தை காட்டிலும் சரம ஸ்லோகத்தை காட்டிலும்னு ஒரு அர்த்தம் தெரிவிக்கிறார்கள். துவயமகா மந்திரம் பூர்வ வாக்கியம் உத்தர வாக்கியம்னு ரெண்டு கண்டங்களா இருந்தாலும் பிரிந்து இருந்தாலும் அதிலே அந்த முகப்பிலேயே பார்க்கக்கூடிய சமயத்திலே ஸ்ரீசப்தம் இருக்கிறது. இப்போ ரெண்டு இடத்துல ஸ்ரீசப்தம் எதுக்காக இருக்கிறது? ரெண்டு இடத்துலையும் காணக்கூடிய அந்த ஸ்ரீசப்தம்ன்றது ஒரே பொருள் கொண்டுள்ளதா இல்ல வேறு வேறு பொருள் கொண்டுள்ளதான்னு விசாரத்தை செய்கிறார்கள் பூர்வாச்சாரியர்கள். இதை பற்றிலும் இவ்விடத்திலே தெரிவிக்கிறேன். அதாவது ரெண்டு இடத்துலையும் பார்க்கக்கூடிய சமயத்திலே ஸ்ரீ அப்படின்ற சொல்லானது தனிப்பட்டிருக்கவில்லை. தனிப்பட்டிருக்கல ஒரு கூட்டு பொருளா இருக்குது. ஒரு கூட்டு சம்ஸ்கிருதத்திலே சமஸ்த பதம் அப்படின்னு தெரிவிப்பார் தெரிவிப்பார்கள். அப்ப பூர்வ வாக்கியத்திலே பார்க்கக்கூடிய சமயத்திலே அந்த ஸ்ரீன்ற சப்தத்தோட மதுப்புன்னு சொல்லக்கூடிய பிரத்யம், அதாவது தமிழ்ல சொல்லணும்னா பிரத்யம்னா விகுதின்னு சொல்லலாம். அந்த பிரத்யத்தோடைய ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஒரு அடைமொழியாக விளங்குகிறதுன்னு காட்டுகிறார்கள். அப்போ முற்கூற்றிலே பார்க்கக்கூடிய சமயத்திலே ஸ்ரீமன் நாராயணா என்றும், பின்னாடி உத்தரவாக்கியத்திலே பிற்கூற்றிலே பார்க்கக்கூடிய சமயத்திலே ஸ்ரீமத்தே நாராயணாயமா ஸ்ரீமத்தே நாராயணாயான்னு இருக்கு. அப்போ பார்க்கக்கூடிய காலத்திலே இந்த நம்மாழ்வார் அகலகில்லேன் இறைமன் அலர்மேல் மங்கை உரைமார்பா என்று நம்மாழ்வார் அருளி செய்திருக்கக்கூடிய திருவாய்மொழியில ஒரு பாசுரம் இது. அதில் காட்ட வந்த அர்த்தம் என்னால், பிராட்டியானவள் ஒரு நொடிப்பொழுதும் எம்பெருமானை விட்டு பிரியமாட்டாதே இருக்கிறாள். அப்படிப்பட்ட பிராட்டியாருடைய பெரிய பிராட்டியாரோடைய கூடியிருக்கக்கூடிய நாராயணனுடைய திருவடிகளை தஞ்சமாக பற்றுகிறேன்னு வந்து அந்த துவயமகா மந்திரத்தினுடைய பூர்வ வாக்கியத்தினோட பொருளாக விளங்குகிறது. இப்போ உத்தர வாக்கியத்தினோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், அப்படி பெரிய பிராட்டியாரோடைய சேர்ந்திருக்கக்கூடிய நாராயணனுக்கு எல்லா விதமான அடிமைகளும் செய்யப்பெறுவேன் ஆக வேணும். அப்படி செய்யக்கூடிய அந்த கைங்கரியம் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்திலே உண்டாகக்கூடிய மகிழ்ச்சி மகிழ்ச்சியிலே எனக்கு எந்த விதமான அன்வையும் இல்லாதிருக்க வேணும்னு காட்டக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. ஸ்ரீன்ற சொல்லுக்கு சம்பத்து, ஐஸ்வர்யம் அப்படின்லாம் பொருள் வந்து ரொம்ப பிரதானமாக பிரசித்தமாக கேள்விப்படுகிறோம். ஆனால் இந்த பிரகரணத்துல இந்த கான்டெக்ஸ்ட்ல பார்க்கக்கூடிய சமயத்திலே பிராட்டி அப்படின்ற பொருளே கொல்லப்பட வேணும்னு காட்டுகிறார்கள். சில பிரமாண வச்சனங்கள்லாம் சொல்றது ஸ்ரீரித்தி பிரதமம் நாம லக்ஷ்மியாகா, ஸ்ரீன்னு சொல்லக்கூடியது பிரதமம் முந்திர முன்னம் காட்டக்கூடியது என்னன்னா லக்ஷ்மியினுடைய பெயர் தான் காட்டுகிறார்கள். அமரகோஷம்னு சொல்லக்கூடியது பர்யாய சப்தங்களெல்லாம் காட்டக்கூடியதா இருக்கிறது. அது தெரிவிக்கிறார் லக்ஷ்மிஹி பத்மாலயா பத்மா கமலா ஸ்ரீஹி ஹரிப்ரியா. அதுலயும் ஸ்ரீன்ற சப்தத்துக்கு பெரிய பிராட்டியான்ற அர்த்தமே அவ்விடத்திலையும் காட்டப்படுகிறது. ஆள வந்தார் தன்னுடைய சதுஸ்லோகி சதுஸ்லோகியில சொல்லக்கூடிய காலத்திலே அந்த இந்த ஸ்லோகத்திலே ஸ்ரீரித்யேவ நாம் ஸ்ரீரித்யேவச்ச நாமதே பகவதி என்று உனக்கு ஸ்ரீன்றதான் பேருன்றதை காட்டுகிறார். இந்த ஸ்ரீன்ற சப்தத்துக்கு ஆறு வகையான வியுற்பத்திகள் காட்டுகிறார்கள் நம்முடைய பூர்வர்கள். ஆனால் இந்த பிரகரணத்துக்கு சேர ரெண்டே ரெண்டு வியுற்பத்தியை மட்டும் எடுத்துக்கொள்வோம். வியுற்பத்தினா அது எப்படி, அதுல இருந்து அர்த்தம் என்னன்றதை, அந்த ஸ்ரீன்ற சப்தத்துக்கு அர்த்தம் என்னன்றதை காட்டுகிறார்கள். ஸ்ரீயத்தே இதி ஸ்ரீஹின்னு ஒரு ஒரு வியுற்பத்தி, ஸ்ரயத்தே இதி ஸ்ரீன்னு மற்றும் ஒரு உற்பத்தி. அப்போ இதனால கா அறியக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஸ்ரீயத்தே இதி ஸ்ரீஹி அப்படின்னா எல்லாராலும் ஆசிரயிக்கப்படுபவள், நம்ம போல இருக்கக்கூடிய சேதனர்கள் எல்லாரும் அவளை தஞ்சமடைகிறார்கள்னு முதல் வியுற்பத்தியாலே கிடைக்கக்கூடிய பொருள். அதுக்கு ரெண்டாவது ஸ்ரயதே இதி ஸ்ரீஹின்றதுக்கு அந்த பிராட்டியானவள் எம்பெருமானை ஆசிரயிக்கிறாள் அப்படின்றது அடுத்த பொருளாய் விளங்கக்கூடியது. எம்பெருமானுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னா அவனை ஸ்வதந்திரன் என்று தெரிவிப்பார்கள். சுதந்திரன்னா கேட்பாரற்ற சுதந்திரம். ஒருத்தர் சொல்லி அந்த வார்த்தையை கேட்பானா அப்படின்னா அப்படிலாம் கேட்க மாட்டான். உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. மதில் மேல ஒரு பூனை ஒண்ணு இருக்கு. இந்த பூனை எப்படி குதிக்கும்னு யாராவது ஒருத்தர் கேட்டாரானால் என்ன சொல்ல முடியும்? அது பூனையினுடைய விருப்பப்படி அமையும். அது வலது பக்கமும் குதிக்கலாம், இடது பக்கமும் குதிக்கலாம். அதனால அதை ஒன்றும் சொல்ல முடியாது. அதே போலதான் எம்பெருமானுடைய அந்த சுதந்திரம்னு சொல்லக்கூடியது அந்த சேத்தனர்களை அங்கீகாரம் பண்ணாலும் பண்ணலாம், அவர்களை வந்து கீழே தள்ளினாலும் தள்ளலாம் என்று சொல்லக்கூடியதாய் விளங்குகிறது. அப்படிப்பட்ட சுதந்திரனா இருக்கக்கூடிய எம்பெருமான் அவன் திருவடிகளே நம்ம போய் ஆசிரயிக்கிறோம், வந்து தஞ்சமடைகிறோம்னா நம்முடைய குற்றங்களை கண்டு சீறி அருளாதிருக்க வேண்டும். ஏன்னா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? அகமஸ்மி அபராதானாம் ஆலயஹா என்று சொல்லும்படியாய் ஒரு குற்றங்களுக்கு ஒரு தேவாலயம் போலே நாம் எல்லாம் விளங்குகிறோமே. அப்படிப்பட்ட நம்மிடத்திலே எம்பெருமான் சீராதபடி கோபம் கொள்ளாதபடி பிராட்டி பண்ணக்கூடிய காரியத்துக்கு பேர் தான் புருஷகார கிருத்தியம்னு பேர். அப்படி புருஷகார கிருத்தியம்னா எம்பெருமானோடைய நம்மளை சேர்த்து வைக்கக்கூடிய காரியத்துக்கு பேர் புருஷகார கிருத்தியம்னு பேர். இன்னும் சொல்லணும்னா தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா சிபாரிசுன்னு சொல்லலாம்.
இதை கூட வந்து தமிழ் வார்த்தைன்னு ஒத்துக்கிறது இல்லை பூர்வர்கள். ஸ்ரீ பார்ஸ்வம் அப்படின்ற வார்த்தை தான் சிபாரிசுன்னு மாறித்துலாம் தெரிவிக்கிறார்கள். இருக்கட்டும். அப்போ நம்ம போல இருக்கக்கூடிய சேத்தனர்கள் எல்லாம் பிராட்டியை வணங்கி, எம்பெருமான் எங்களை சீறி அருளாதபடி நீயே புருஷகார கிருத்தியம் பண்ணி அவனிடம் எங்களை சேர்த்து வைக்க வேணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுவதற்காக என்ன பண்றாள் பிராட்டியானவள்? அந்த எம்பெருமானை அணுகி உவ உகப்பிக்கிறாள் என்று காட்டக்கூடியதாய் இருக்கிறது. இந்த ரெண்டு வார்த்தைக்கும் ஸ்ரீயதே இதி ஸ்ரீஹி ஸ்ரயதே இதி ஸ்ரீஹின்னு சொல்லக்கூடியதாய் இருக்கக்கூடிய வியுற்பத்திகளினாலே. ஆகவே புருஷகார கிருத்தியத்திற்காக பிராட்டியை முந்துர முன்னம் பற்றுவதாக இந்த இடத்துல தேறி நிற்கிறது பொருள். மேலே தெரிவிக்கிறார் ஸ்ரீமன் நாராயண சரணோ அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே சொல்லாக சமஸ்த பதமா இருக்கு. இருந்தாலும் நம்ம பூர்வர்கள் என்ன சொல்வார்கள், சரணோன்றத த்விவச்சனம், அதாவது இருமையை காட்டக்கூடியதா இருக்கு. அந்த இடத்துல ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய பிராட்டியாருடைய திருவடி, நாராயணனுடைய திருவடி ரெண்டுத்தையும் சேர்த்து சொன்னதாகவும் பொருள் கொள்ளலாம் அப்படின்னு அதுல ஒன்றும் தவறில்லை என்று நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். அந்த பிராட்டியை துதிக்க வேணும், ஸ்ரீன்ற சப்தத்துக்கு பிராட்டி தான் நிர்தேசம் அப்படின்றத பார்த்தோம். அந்த ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய இந்த பிராட்டியை நாம் துதிக்க வேணும் அப்படின்னா பல விதமான காரணங்களையும் அறிந்து கொண்டோம். இனிமேல்ட்டு நம்ம எங்கேயா போய் கேட்கணுமா, இந்த பிராட்டியை நம்ம துதிக்க வேணுமான்னு யாராவது சொல்லி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டுமானா நம்ம பூர்வாச்சாரியர்களை ரொம்ப தெளிவாக காட்டிவிட்டார்கள். அதனால இவ்விடத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னானால், பெருமானை எவ்வளவு கூரத்தாழ்வான் ஸ்துதி பண்ணி இருந்தாலும் பிராட்டியனுடைய இன்னருளுக்கு ஆளாவதும் ரொம்ப இன்றி அமையாதது. அதனால அப்படிப்பட்ட கூரத்தாழ்வான் ஸ்ரீஸ்தவம்ன்ற கிரந்தத்தினாலே பிராட்டியை வணந்த வணங்கிய அனுபவத்தை நாமும் அந்த அர்த்தத்தை கேட்டு அனுபவிப்போமாக. மேலே இந்த ஸ்தோத்திரத்தினுடைய முதல் ஸ்தோ ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை காண்போம். ஸ்வஸ்தி ஸ்ரீர் திசதாதசேஷ ஜகதாம் சர்கோபசர்கஸ்திதீஹ ஸ்வர்கம் துர்கதிம் அபவர்கிக பதம் சர்வஞ்ச குர்வன் ஹரிஹி யஸ்யா வீக்ஷ்ய முகம் ததிங்கித பராதீனோ விதத்தே கிலம் கிரீடேயம் கலு நான்யதாஸ்ய ரசதா ஸ்யாதைகரஸ்யாத்தயா. இப்போ தெரிவித்ததுதான் முதல் ஸ்லோகம் ஸ்ரீஸ்தவத்திலே. இதுக்கு பிரதிபதார்த்தங்கள் எப்படி காட்டுகிறார்னா, அசேஷ ஜகதாம், சேஷன்னா மிச்சம் இருக்கக்கூடியது, அசேஷனா மிச்சம் இல்லாதல், எல்லா உலகம், அசேஷ ஜெகதாம்னா எல்லா உலகங்களுக்கும், சர்க்க உபசர்க்க ஸ்திதி எல்லா உலகங்களுக்கும் சர்க்கம் உபசர்க்கம் ஸ்திதி அப்படின்னா சிருஷ்டி, அதாவது படைத்தல், சம்ஹாரம் அழித்தல், ரக்ஷணங்களையும், ஸ்வர்க்கம் துர்கதிம் ஆபவர்கிக பதம் சொர்க்கத்தையும் நரகத்தையும் மோட்சஸ்தானத்தையும் சர்வஞ்ச குருவன் ஹரிஹி. இப்போ எல்லாற்றையும் இப்போ இவ்வளவு விஷயங்கள் பார்த்தோமே, மோட்சஸ்தானம், சிருஷ்டி, சம்ஹாரம், ரக்ஷணங்கள், ஸ்வர்க்கமாகிற ஸ்தானம், நரகமாகிற ஸ்தானம், மோட்சமாகிற ஸ்தானம் மற்றும் எல்லாவற்றையும் உண்டு பண்ணா நிற்கக்கூடியவன் யார் அப்படின்னு கேட்டா அவன்தான் எம்பெருமானான ஸ்ரீமன் நாராயணன். அவன் எப்படி அதை செய்கிறான் அப்படின்னு கேட்டால், எஸ் எதற்காக செய்கிறான், எதை வந்து ஒரு காரணமாக கொண்டு செய்கிறான் அப்படின்னு கேட்டால், எஸ்யாக முகம் வீக்ஷ்ய, பிராட்டியின் எஸ்யாகனா யாருடைய முகக்குறிப்பை கொண்டு, முக முகம் வீக்ஷ யாருடைய முகத்தை பார்த்து அப்படின்னு கேட்டால் பெரிய பிராட்டியாருடைய முகத்தை நோக்கி கொண்டு இதை செய்கிறான். எப்படி செய்கிறான்? தத் இங்கித பராதீனஹா, அந்த முகத்துல அப்படி புருவத்தை நெறிக்கிறாளாம் பிராட்டி. அப்படிப்பட்ட அந்த குறிப்புகளை பின் செல்கிறான் அந்த எம்பெருமான். தத் இங்கித பராதீனஹா, பராதீனானா அதை தொடர்ந்து செல்கிறான்னு சொல்லக்கூடியதா இருக்கு. அகிலம் மேல தெரிவிக்கிறார். அதை தொடர்ந்து என்ன செய்கிறான்னா அகிலம் விதத்தே, மேல சொன்ன வந்து சிருஷ்டி ஸ்தி சம்ஹாரம் இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, அதை எல்லாம் சொன்னதை எல்லாம் விதத்தை உண்டு பண்ணுகிறான். அந்த பிராட்டியனுடைய புருவ குறிப்பை வந்து பின் சென்று இதையெல்லாம் படைக்கிறான், வந்து காக்கிறான், அழிக்கிறான் போன்ற செயல்கள் எல்லாம் செய்கிறான். ஏன் அப்படி பண்ணலன்னா என்ன, அந்யதாக அஸ்யதயா ஐகரஸ்யாத், அப்படி எம்பெருமானானவன் அவளுடைய குறிப்பை பின் செல்லல அப்படின்னு கேட்டால் அந்த எம்பெருமானுக்கு அந்த பிராட்டியோடு ஒரு நீராக நிருமித்து ஒருமித்திருக்க வேண்டும் அப்படின்ற காரணம். அப்படி இருக்கிறதுனால அவன் அவளுடைய புருவ நெறிப்பு முகக்குறிப்பை பின் செல்லக்கூடியவனாய் இருக்கிறான். இப்படி செய்யக்கூடிய காரியங்கள்லாம் எப்படி இருக்கான், இயம் கிரீடா, இந்த விளையாட்டு சிருஷ்டி முதலானதெல்லாம் எப்படி இருக்குன்னா எம்பெருமானுக்கு விளையாட்டு போலே இருக்கிறது. அப்படிப்பட்ட அஸ்யரசதாகா, இந்த எம்பெருமானுக்கு ஆனந்தை விளைவிப்பதாக நஸ்யாத்கலு, அந்த பிராட்டியனுடைய வந்து புருவ குறிப்பை பார்க்காது பின்தொடர்ந்து செல்லாது போனேனா போனானே ஆனால் அந்த எம்பெருமானுக்கு இதெல்லாம் இந்த வந்து இந்த சிருஷ்டி ஸ்தி சம்ஹாரம் போன்ற செயல்களெல்லாம் ஆனந்தத்தை விளைவிப்பதாக ஆக மாட்டாது. அப்படி யாருடைய வந்து முகக்குறிப்பினாலே இந்த பிரசித்தமான காரியங்களை இந்த எம்பெருமான் செய்கிறானோ அப்படிப்பட்ட அந்த பெரிய பிராட்டியானவள் சாஹி ஸ்வஸ்தி திஷா திசதாகாத், அந்த பிராட்டியானவள் நமக்கு எல்லா நன்மையும் அளிக்க கடவள் அப்படின்னு பிரதிபதார்த்தங்களை தெரிவிக்கிறார். அசேஷ ஜகதாம் சர்க்க உபசர்க ஸ்திதீஹி எம்பெருமானானவன் சகல லோகங்களுக்கும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை பண்ணுகிறான் அப்படின்றத பார்த்தோம். அது மட்டும் இல்லை, ஸ்வர்க்கம் துர்கதிம் அபவர்க்கிக பதம் சர்வஞ்ச குர்வன் ஹரிஹி. சேத்தனர்களானவர் எப்படி இருக்கார்? புண்ணிய பாப ரூபமாய் இருக்கக்கூடிய கர்மங்களை எல்லாம் சம்பாதித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் சம்பாதித்திருக்கக்கூடிய பலனுக்கு தக்கபடி, அந்த வந்து கர்மா கர்மங்களுக்கு தக்கபடியாய் எம்பெருமான் புருஷார்த்தங்கள், அதாவது பலனை அளிக்கிறான். அப்படி பலனை அளிக்கக்கூடிய காலத்திலே என்ன பண்றானா, எஸ்யா வீக்ஷ முகம், அந்த பிராட்டியினுடைய திருமுக குறிப்பை நோக்கி அதற்கிணங்க காரியம் செய்கிறான் கட்டுகிறார். அப்படி காட்டக்கூடிய காலத்திலே அந்த பிராட்டியினுடைய புருவ நெறிப்பை வந்து பின்தொடர்ந்து செல்லக்கூடியவனாய் இருக்கக்கூடியவன் அந்த எம்பெருமான். பிராட்டி வந்து புருவ தன்னுடைய புருவத்தை அப்படி நெறித்தாலே ஆனால் பல உலகங்கள் தோன்றும் என்று சொல்லப்படுகிறா இருக்குது. பல கிருத்தியங்கள் இதே போல பிராட்டியினுடைய கண்ணை பலவிதமான கிருத்தியங்களை அந்த எம்பெருமான் செய்கிறான்றதான் காட்ட வந்த விஷயம் இவ்விடத்திலே. அப்போ எஸ்யாக முகம் வீக்ஷ ததிங்கித பராதீனஹா அகிலம் விதத்தேஹே, அந்த பிராட்டியினுடைய முகக்குறிப்பை கொண்டு சிருஷ்டி முதலான பலவிதமான செயல்களை செய்யக்கூடியவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் பிராட்டியினுடைய பின்தொடர்ந்தா போகணுமா, வேற மாதிரி இருக்க முடியாதா, அந்யதாவா இருக்க முடியாதா அப்படின்னு கேட்டா, அந்யதா அஸ்யதயா ஐக்கரஸ்யாத் இயம் கிரீடா. அந்யதானா பிராட்டியினுடைய முகக்குறிப்பை நோக்கி செல்ல முடியாதா இந்த எம்பெருமானானேன்னு கேட்டால், ஐக்கரஸ்யாத்னு ஒரு சப்தத்தை அந்த இடத்துல இடார். ஐக்கரஸ்யாத்னா ஏகரசனாய் இருக்கக்கூடியவர்கள் அந்த பெருமானும் பிராட்டியும். ஏகரசம்னா எம்பெருமானுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அதே விஷயம்தான் பிராட்டிக்கும் பிடிக்கும். எம்பெருமானுக்கு என்ன விஷயம் பிடிக்காதோ அதே விஷயம் பிராட்டிக்கும் பிடிக்காது. இதே மாற்றியும் இருக்கும். அப்படி பிராட்டிக்கு என்ன பிடிக்குமோ அதான் எம்பெருமானுக்கும் பிடிக்கும், பிராட்டிக்கு பிடிக்காத விஷயம் எம்பெருமானுக்கும் பிடிக்காது என்று சொல்லும்படியாய் ஐக்கரஸ்யம் ஒருமித்த கருத்துடைய தம்பதிகளாய் இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அப்போ இருக்க அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே இந்த பிராட்டியினுடைய முகக்குறிப்பை எம்பெருமான் பின் செல்ல வேண்டும், அவன் ஏகரசனாய் இருக்க வேண்டும். அப்படி இல்லாது போனானால் எப்படி சொல்லக்கூடியது, அயம் இயம் கிரீடாஹா, விளையாட்டு சிருஷ்டி முதலான இந்த விளையாட்டுக்கள்லாம் இருக்கு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அந்த எம்பெருமானுக்கு அஸ்ய ரசதா நஸ்யாத் கலு, அந்த எம்பெருமானுக்கு ஆனந்தத்தை விளைவிக்கக்கூடியதாய் இருக்காதுன்னு கேட்கிறான். அப்போ எந்த ஒரு பிராட்டி பிராட்டியினுடைய முகக்குறிப்பை பின் சென்று எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கு செய்கிறானோ அந்த எம்பெருமான், அப்படிப்பட்ட அந்த பிராட்டி நமக்கு நன்மைகளை அளித்தருள வேணும். ஸ்ரீஹி ஸ்வஸ்தி திசதாது, அந்த பிராட்டியானவள் நமக்கு நன்மைகளை அளிப்பாளாக அப்படின்னு பிரார்த்தனையை வைக்கிறார் கூரத்தாழ்வான் இந்த ஸ்லோகத்தின் மூலம். ஓ எம்பெருமானானவன் எல்லா உலகங்களையும் படைத்து அழித்து அழிக்கக்கூடிய சமயத்திலே அவரவர்கள் கர்ம பலன்களை அனுபவிக்கும் பொருட்டு என்ன பண்றான்? ஸ்வர்க்கம் நரகாதி அனுபவங்களை எல்லாம் ஸ்தானங்களை எல்லாம், அது மட்டும் இல்ல எல்லையில்லா இன்ப வீடுன்னு சொல்லக்கூடிய பரமபதத்தையும், அது மட்டும் இல்ல மற்றும் இருக்கக்கூடிய போக்கிய போகோபகரண போகஸ்தானங்களையும் சகல பதார்த்தங்களையும் அவர்களுக்கு அளித்தருளக்கூடிய காலத்திலே பிராட்டியின் முகக்குறிப்பை பின் சென்றுதான் அவளுடைய நோக்கத்திற்கு இணங்கதான் எல்லாவற்றையும் அளிக்கிறான் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்தினாலே காட்ட வந்த விஷயம். அப்போ இதனால நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, எம்பெருமான் சுவையன் திருவின் மணாளன் என்று சொல்லும்படியாய் அந்த பரம ராசிக்கத்தை, அந்த ரசிகத்தன்மையை உடையவனாய் இருக்கிறான்னு தெரிவிக்கிறார். ஸ்வஸ்தி திசதாத்துன்னு இந்த இடத்துல நன்மைகளை அளிக்க வேணும்னு கூரத்தாழ்வான் கேட்கிறாரே, அவர் அப்படிலாம் ஒரு நன்மையை அபேட்சிக்க கூடியவரா விரும்பக்கூடியவரா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல ஸ்வஸ்தி திசதாத்துன்னு சொல்லக்கூடியது பிராட்டியை ஸ்துதிப்பதற்கு அனுகூலமான வாக் சமிருத்தி, நல்ல நாவுடைமையை, பக்தி சமிருத்தி, பக்தியை கொடுக்க வேணும் அப்படின்றதான் தெரிவிக்கிறார்ன்றதை இந்த இடத்துல காட்டுகிறார்கள், சூச்சிப்பித்து காட்டுகிறார்கள். மேலே இதை நல்லா இந்த வந்து இந்த வாக் சமிருத்தியும் பக்தியையும் அவரிடத்திலே பிராட்டி இடத்திலே பிற வந்து கூரத்தாழ்வான் வேண்டினார் அப்படின்றத மேற்கொண்டு இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமாக காட்டுகிறார். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம்.